வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சில நேரங்களில் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம சிரிச்சுக்கிட்டே வந்து அதை வந்து கடந்து போகணும். நம்ம சோகமாக இருக்கிறதுனால எதுவுமே வந்து மாறப்போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி வரப்போகிற IPL சீசனில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி rishabh pant வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கார் விபத்து நடந்ததுலேருந்து கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து எந்த விதமான cricket போட்டியிலையும் வந்து ஆடலை. இருந்த போதிலுமே பெங்களூரில் இருக்கக்கூடிய தேசிய cricket அகாடமியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் முழு உடல் தகுதி வந்து rishabh pant வந்து எட்டலை. இருந்த போதிலுமே இப்போதைக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் வந்து ஒரு அங்கமாகவே வந்து rishabh pant வந்து இருக்காரு. அதனால தான் மினி ஆக்ஷனில் துபாயில் நடந்தப்ப rishabh pant வந்து டெல்லி கேபிட்டல் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த மினி ஆக்ஷன்லையும் வந்து கலந்துக்கிட்டாரு. இப்போ வந்து rishabh pant வந்து வரப்போகிற IPL தொடர் பற்றி வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, என் வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடாத சில விஷயங்கள்லாம் வந்து நடந்துருச்சு. இருந்தாலும் வந்து அதை வந்து நான் சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிட்டேன், அதை வந்து கடந்து வந்துட்டேன். எல்லார் வாழ்க்கையிலுமே வந்து கஷ்டமான விஷயங்கள்லாம் வந்து நடக்க தான் செய்யும். அந்த சமயத்தில் நம்ம சோகமாக இருந்தோம்னா எதுவுமே வந்து மாற போகிறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும், சிரிச்சுக்கிட்டே அதை வந்து நம்ம வந்து கடந்து வரணும். அந்த மாதிரி நானும் இப்போ வந்து கடந்து வந்துட்டேன். இப்போ எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு சவால் என்ன அப்படின்னா IPL 2024 சீசனில் வந்து விளையாடுறது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா rishabh pant இப்போ வரைக்கும் முழு உடல் தகுதி வந்து எட்டலை. அதே மாதிரி அவரால் விக்கெட் கீப்பிங்லாம் வந்து பண்ண முடியாது. அதனால தான் வந்து குமார் குஷாராவை 7.2 கோடி ரூபாய்க்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து எடுத்திருக்காங்க. அவர் தான் வரப்போகிற சீசனில் வந்து கீப்பிங் வந்து பண்ண போறாரு. கீப்பராக அவர் இருந்தாலுமே கூட rishabh pant வந்து ஆடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் நம்மக்கிட்ட வந்து விடை கிடையாது. இப்போதைக்கு வந்து நான் வந்து முழு ஃபிட்டாக இல்லை, ஆனால் IPL-க்கு முன்னாடி வந்து ஃபிட்டாக ஆயிடுவேன், எப்படி நான் வந்து ஆடுவேன். பட் அதையும் மீறி வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி rishabh pant பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. நன்றி.